ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீகுரவே நம. தனுசு ராசிக்கான ஆவணி மாத பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான சிம்மத்திலே சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கின்றன. இந்த 3 கிரகங்களிலே சூரியன் தரக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத முதலாவதாக பார்ப்போம். அதாவது இடமாற்றம், ஸ்தான மாற்றம், இது மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இடமாற்றம், ஸ்தான மாற்றம் நடந்தே தீரும். அது தவிர்க்க முடியாது. தாய் தந்தையர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்லாமல் சுற்று சூழ்நிலையினாலே உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் உணர்வீர்கள். செய்யாத ஒரு தவறுக்கு நீங்கள் அந்த பழியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். நீங்கள் மேலதிகாரியாக இருந்து உங்களுக்கு கீழுள்ளவர்கள் மற்றும் தொழில் வியாபாரம் செய்பவர்கள், உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களை மிகவும் கண்டித்து அதிலே மாற்றங்கள் செய்யக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். சிற சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய பலன்கள், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் போன்ற அமைப்புகள் உங்களுக்கு சரியான முறையிலே வந்து சேராது. அது குறைவு காணும். அதாவது வரவேண்டியது சரியாக வராது, அது குறைத்தே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய பலனை இப்போ காட்டுது. மன நிம்மதி என்பது சுத்தமாக இருக்காது, அறவே இருக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் வந்து சேருவார்கள். மேலும் வீட்டிலே குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை வெளி வட்டார பழக்க வழக்கங்களே இருக்கவே இருக்காது. நீங்கள் அந்த எதிர்பார்ப்போட போனாலும் ஏமாற்றத்தை தான் தரும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ரிஷபத்திலே செவ்வாய் நிற்கிறார் குருவுடன் இணைந்து. இந்த செவ்வாய் தரும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இதுக்கு முன்பு உங்களுக்கு வியாதியால் பாதிப்பு, பிணி தொந்தரவு இருந்திருந்தால் அது சுத்தமாக அகன்றுவிடும். அது சுத்தமாக உங்களை விட்டு நீங்கிவிடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வெளி வட்டார பழக்க வழக்கங்களிலே உங்களுக்கு கௌரவம் உயரும். மேலும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை தரும். நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் மற்றும் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே கண்டிப்பாக வெற்றி மட்டுமே கிடைக்கப்பெறும். அதாவது நோய் நொடி பிரச்சனைகள், நீண்டகால நோய் பிணி சுத்தமாக அகலக்கூடிய வாய்ப்புண்டு. எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் சுத்தமாக உங்களை விட்டு விலகிவிடும். எதிரிகள் உதிரியாகிவிடுவாங்க. எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவதற்கான அமைப்புகளை தரும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும்.
வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கியவர்களுக்கு அந்த வழக்கிலே நல்ல ஒரு திருப்பம் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்து வியாபாரம் செய்யக்கூடியவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வியாபாரத்திலே போட்டி இல்லாமல் உங்கள் வியாபாரம் நல்ல ஒரு பலனை கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் நல்ல பண வரவையும் தரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்கி தரும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பண வரவு பலப்படுவதனால ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். எதிரிகள் உங்களை தோற்கடிக்கணும், உங்களை இல்லாமல் பண்ணணும்னு எந்த விதமான ஒரு சூழ்ச்சியை உருவாக்கினாலும் என்ன முயற்சி எடுத்தாலும் அது அவங்களுக்கு தோல்வியே தரும். வாகன வசதி ஏற்படும். அதன் மூலம் நீங்கள் செய்யக்கூடிய பிரயாணத்திலே உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். நீங்கள் ஒரு காரியத்திற்காக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு பிரயாணம் பண்ணுறீங்க, ஒரு வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ வியாபார விஷயமாகவோ நீங்கள் செய்யக்கூடிய பிரயாணம் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்து சென்ற காரியங்கள் அனைத்திலுமே வெற்றியை தரும். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான சிம்மத்திலே புதன் நிற்கிறது. இந்த புதன் பகவான் தரும் பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள் அதிகமாக ஏற்படும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு அந்த வியாபாரத்திலே பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தரும். கல்வி கேள்விகளிலே உங்களுக்கு தடை ஏற்படும். பிரயாணங்களிலே திருட்டு பயம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிரயாணத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. செல்லக்கூடிய பிரயாணத்திலே பொருள் விரயம், அதாவது திருட்டு பயம், திருட்டினால் நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய பொருட்கள் திருடு போவதற்கான அமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே குரு நிற்கிறார் ரிஷபத்திலே. அது செவ்வாயுடன் இணைவில் நிற்கிறதுனால இந்த குரு தரக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா 6இல் நின்ற குரு பாதிப்புகளை தான் தருவார். அதாவது நோய், சின்ன சின்ன வியாதிகள், பிணி பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே நேரத்தில் பிரயாணத்திலே தடை தாமதம் ஏற்படுத்துவது, எடுத்த காரியங்களிலே தடை தாமதம் ஏற்படுத்துவது, செய்யும் முயற்சிகளிலே தடை தாமதம் ஏற்படுத்துவது, எதிரிகளுடைய தொல்லைகள் தொந்தரவுகள் இருப்பதற்கான அமைப்பை தருவது மற்றும் கடன் பிரச்சனைகள், கடன் இருந்தால் கடனால் பிரச்சனை ஏற்படுவது, இது போன்ற அமைப்புகளையே தரும் இந்த 6இல் உள்ளது. ஆனாலும் செவ்வாயுடன் இணைவு பெறும்போது இந்த இரண்டு கிரகங்கள் இணையும் போது கிரக யுத்தம்னு சொல்லுவாங்க. செவ்வாயோட எந்த கிரகம் இணைந்தாலும் கிரக யுத்தத்திலே செவ்வாய் தான் மேற்கொண்டு நிற்கும் என்பது சாஸ்திர விதி. அதுபடி பார்த்தீங்கன்னா நீங்க செவ்வாய் கிரகத்தினுடைய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு யோக பலன்களாக தருகிறது. அதனுடன் குரு இணைவதனால் குரு மங்கள யோகம்னே சொல்லலாம். அப்போ நம்ம அந்த குரு தரக்கூடிய இந்த பாதிப்பான பலன்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அந்த செவ்வாய் யார் வீரியத்தோட யார் மேலாக நிற்கிறார்களோ, இப்போ ரெண்டு பேரில் யார் பலசாலியோ அவங்கள் தரக்கூடிய பலன் தான் நமக்கு கிடைக்கும். அப்போது இந்த செவ்வாய் தரக்கூடிய யோக பலன்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான சிம்மத்திலே சுக்கிரன் இருக்கிறார். இந்த 9இல் நின்ற சுக்கிரன் யோக பலன்களை தரப்போகிறார். அதாவது எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி. அதாவது பித்ருக்கள் சொத்து, அதாவது முன்னோர்களுடைய சொத்து, பூர்வீக சொத்து, அதில் இதுவரைக்கும் வில்லங்கங்கள் பிரச்சனைகள் இருந்து அது தடை தாமதப்பட்டு இருந்தாலும் உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் அனைத்துமே உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். புதிதாக சொத்து வாங்குவதற்கு, வாகன வசதி ஏற்படுவதற்கு, நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே உங்களுக்கு தேவையான நீர்நிலைகளை ஏற்படுத்துவது இந்த 9இல் சுக்கிரன் நிற்பதினால் உங்களுக்கு அனைத்து விதமான யோக பலன்களும் தரும். அதாவது மன நிம்மதி, இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம்ங்கிறதுனால நிறைய தர்ம காரியங்களிலே ஈடுபடக்கூடிய அமைப்பை தரும். பணவரவு நிறைய இருக்கும், செல்வச் சேர்க்கை நிறைய இருக்கும். அந்த செல்வச் சேர்க்கைக்கு தகுந்தாற் போல நீங்கள் தர்ம காரியங்கள் நிறைய செய்யக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். 6இலே குரு இருந்து வியாழ நோக்கம் தராமல் இருந்தாலும் கூட 9இல் சுக்கிரன் இருப்பதால் திருமண தடை தாமதம் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணம் செய்வது ஒரு நல்ல யோக பலன்களை தரும். திருமணம் நடந்தேறக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அமைப்பையும் இந்த 9இல் நின்ற சுக்கிரன் தருவார். மக்கட்பேறு, அதாவது புத்திரவாக்கியம் தடை தாமதம் இருந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்திலே அதற்கான யோக பலன்களை இந்த சுக்கிரன் தருவார். மன நிம்மதி கிடைக்க செய்வார். மேலும் தொட்டதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய, தொட்டதெல்லாம் துளங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு யோக பலனையும் இந்த சுக்கிரன் உங்களுக்கு தருவார். ஒரு பணவரவுக்காக நீங்கள் வந்து ஒரு காரியத்தில் ஈடுபடுறீங்க, அதில் வந்து ஒரு மடங்குக்கு பதிலாக இரு மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பையே தரும். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது வியாபாரமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு காரியத்துக்காக நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க, ஆனால் பலன்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரு மடங்காக கிடைக்கப்பெறும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான கும்பத்திலே சனி பகவான். இந்த சனி பகவான் 3ஆம் இடத்துல இருப்பதனால இதுவரை இருந்து வந்த ஏழரை சனி இப்போ நீங்கிவிட்டது. அப்போ அந்த ஏழரை சனி நீங்கினதுனால இதுவரை இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் மற்றும் தேவையில்லாத என்னென்ன பிரச்சனைகள்னால, அதாவது நோய் பாதிப்புகள்னால பிரச்சனை, இதெல்லாமே உங்களுக்கு நீங்கி இனி அந்த 2.5 வருட காலம் இருக்கு இல்லையா, இப்போ ஏற்கனவே 7.5 வருட காலம் நீங்கள் என்னென்ன கஷ்டத்தை அனுபவிச்சீங்களோ அதில் எல்லாம் இருந்து விடுபட்டு நீங்கள் வந்து அப்படி நிமிர்ந்து உட்காரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல யோக பலன்களை தரப்போகிறது.
பணம் பல வழிகளிலே உங்களுக்கு வந்து புரளும். மேலும் எதிரிகளும் உங்களை எதிர்த்தவர்களும் இருந்த இடம் தெரியாமல் அவர்கள் அழிந்து விடுவார்கள். எதிரிகளால் இருந்த பாதிப்பு இனி இருக்காது. எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியாகும். உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வசதிகள், வீட்டில் உள்ள பொருட்களின் வசதி, வண்டி வாகன சேர்க்கை, எல்லாரும் உங்களை பார்த்து அதிசயப்படக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு யோக வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பை இந்த சனி தரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான மீனத்திலே ராகுவும் 10ஆம் இடமான கன்னியிலே கேதுவும் நிற்கிறார்கள். ராகு உங்களுக்கு சுகஸ்தானம் இது மாதிரியான பிரயாணங்கள் இதிலே பாதிப்புகள் தருவார் என்று சொன்னாலும் 4 கூடிய காரகங்கள் காரகத்துவம் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்திலுமே பாதிக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பே காட்டினாலும் 10இலே நின்ற கேது உங்களுக்கு நல்ல யோக பலன் தரப்போகிறார். இந்த கேதுவினுடைய சம சப்தம பார்வை ராகுவின் மேல் இருப்பதனால் இந்த ராகுவினுடைய அந்த யோக பலன் இல்லாமல் பாதிப்பு தரக்கூடிய பலனை நம்ம பெரிதாக எடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த கேது உங்களுக்கு நல்ல யோக பலன் தரப்போகிறார். அதாவது உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத அளவு ஒரு நல்ல வளர்ச்சி, அதாவது தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி நல்ல அபரிவிதமான வளர்ச்சியும் தருவார். அதே நேரத்தில் ஞானிகள், இந்த மாதிரியான ஒரு சாதுக்கள், சன்னியாசிகள், இது மாதிரியான பெரியவர்களுடைய தரிசனங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை உங்கள் வியாபாரம் மந்தமாக இருந்து வந்திருந்தாலும் சரி, வியாபாரத்திலே பாதிப்பு இருந்திருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்திலே உங்கள் வியாபாரம் சூடு பிடிக்கும். வியாபாரத்திலே நல்ல விறுவிறுப்பான ஒரு நேரமாக காலமாக இந்த காலம் அமையும். பிரயாணமும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். வீடு மனை வாங்கக்கூடிய நல்ல யோகமான காலகட்டம். நீங்கள் ஏதாவது ஒரு வீடு வாங்கணும், மனை வாங்கணும் அப்படின்னு இருந்தீங்க, அல்லது ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு இருந்தால் கூட, விவசாய நிலமாகட்டும் அல்லது எந்த ஒரு நிலமானாலும் வீடானாலும் இந்த காலகட்டம் நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். அதற்கான யோகமான காலகட்டம் இது. உத்தியோகம் செய்பவர்களுக்கும் சரி, அந்த உத்தியோகத்திலையும் நல்ல ஊதிய உயர்வு, அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு, அது மாதிரி நல்ல துரிதமான ஒரு செயல்பாடு இருக்கும். டக்கு டக்குன்னு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். இந்த பொருளாதார வளர்ச்சி சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல அபரிமிதமான வளர்ச்சி கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். இது நான் கோச்சாரப்படி கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொன்ன பலன்கள் என்றாலும் கூட நீங்கள் உங்கள் ஜோதிடரை நேரில் சந்தித்து உங்கள் ஜனன ஜாதகத்திலே தற்சமயம் என்ன மாதிரியான ஒரு திசாபுத்திகள் நடக்கிறது, அந்த திசாபுத்திக்கான பலன்கள் என்ன, அதற்கான பரிகாரம் என்னவென்று கேட்டு செய்வது மிகவும் சிறப்பானதாகும்.
இந்த பதிவு, இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள், இதற்கு முன்பு வந்த பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.